ம்.
அதாவது ஆஹ், ம், ஆசிரியர் இந்த புத்தகத்தினுடைய முதல் பதிப்பின் அணிந்துரை டாக்டர் மகாலிங்கம் அவரை பற்றி பேசுவோமே, சரியா?
ம். ஆ, சரிங்க.
ஆமாம். இன்னைக்கு கூட காலையில் ஒருத்தர் பேசுறாரு. மதுரையை சேர்ந்த ஒரு பொறியாளர் பேசினார். மதுரையை சேர்ந்த ஒரு பொறியாளர். அவர் ஏதோ பொறியாளர் நினைக்கிறேன், ப்ரொஃபஸர் பேராசிரியர் நினைக்கிறேன். மதுரை கல்லூரியில் வயது ஒரு 75 இருக்கும். நம்ம காணொளி பார்த்துருப்பாரான்னு தெரியுது. காணொலியை பார்த்துருக்கிறார்.
சரிங்க.
பார்த்துட்டு அப்புறம் கூப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் பேசின அப்புறம் அவர் பேசி அனுப்பிச்சிருக்கேன். அவர் ஏதோ மதுரையோட விக்ரம் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு, விக்ரம் கல்லூரி.
ம்.
நம்ம சுந்தர் இருக்காரு பொறியாளர், அவரும் விக்ரம் காலேஜோட தொடர்புடையவர் தான்.
ஆ, ஆ.
அப்போ காலையில் வந்தார் இல்லையா, அவரும் பொறியாளர் தாங்க ஐயா. அவர் சிவில் இன்ஜினியர் தான்,
ஆ.
தெரியுமில்ல உங்களுக்கு? ம். நான் பேசுறது கேட்குதுங்களா? விட்டு விட்டு எடுக்குதா? சரி. ம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை பற்றி நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரை, இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரை, இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரை, உலகின் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. சில காலம் அவை வாழ்கின்றன. தொழிலதிபர் மகாலிங்கம் அவருடைய அணிந்துரை. அவர் தொழிலதிபர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம், சக்தி சுகர் மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், அப்புறம் சக்தி சோயா மகாலிங்கம்னு பெரிய தொழிலதிபர். சித்தர்கள் மேலும் காந்திய சிந்தனையின் மேலும் வள்ளலாருடைய சிந்தனைகள் மீதும் தீராத பற்று கொண்டவர். தமிழுக்கும் சேவை செய்யக்கூடியவர். தமிழ் சமஸ்கிருதத்தையும் இருக்கிற அறிவியலை எல்லாம் தமிழ் இருக்கிற மொழிபெயர்க்கிறார். பல நாட்டு மொழிகளில் இருக்கிற செய்திகளிலும் மொழிபெயர்த்து பொள்ளாச்சி மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு அறக்கட்டளை ஒன்று நடத்திட்டு வர்றாரு. இப்படி நிறைய இருக்கு. ஆனால் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு இவர் தான் உதவி செஞ்சார். இப்படி அவர் சொல்லிட்டே போகலாம். அவர் இல்லைன்னா இந்த புத்தகம் வெளிவந்திருக்காரு. பொள்ளாச்சி மகாலிங்கம், சக்தி சுகர் மகாலிங்கம் அவர் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த புத்தகம் வெளிவந்திருக்காது. ஏன்னா இது உண்மை உணர்ந்து தன்னுடைய சொந்த அச்சகத்தில் அச்செடுத்து கொடுத்தவர் ஒரு 25 வருஷத்துக்கு முன்பாக. சரி, இப்போ நான் இதை அவர் என்ன சொல்றாரு இதை பற்றி பேசுவோம். கேசவனா, என்ன சொல்றது கேக்குதா?
சரி, இப்போ பொள்ளாச்சி மகாலிங்கம் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். தொழிலதிபர் மகாலிங்கம் இந்த புத்தகத்தை உணவில்லாமல் வாழும் கலை இந்த புத்தகத்துக்கான அணிந்துரை வழங்கியிருக்கார். அதை பற்றி நான் சில நிமிடம் பேசுகிறேன். உலகின் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. சில காலம் அவை வாழ்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினமே மனித உயிரினம். மனிதனும் ஏனைய உயிரினங்களை விட உயர்வாக மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடு உள்ளவனாக கருதப்படுகிறான். கல்வி அறிவு பெறுகிறான். மனிதன் வகை வகையான விஞ்ஞானம் வளருவதற்கு தன் அறிவை பயன்படுத்துகிறான். அதன் பயனாக தன் வாழ்வை செம்மைப்படுத்தி வசதியுடன் வாழ முனைகிறான். என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் நாள்தோறும் பல போராட்டங்களை அவன் சந்திக்கின்றான். We are living more than 8,000 crore people in the world, but we are meeting the lot of problem in our body. Especially the sickness problem is very very dangerous problem. Daily we are sending lot of money, we are spending lot of money for the sickness problem and mental problem and physical problem. But there is no salvation. There is no salvation. How many rupees we have spent? If we have how many rupees if we have spent how many rupees, but we have not we have not get full satisfaction or fulfillment because there is a great gap in education system. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து கல்வி அறிவில் மிகப்பெரிய இடைவெளி நமக்கு இருக்குது. கல்வி எது கல்வின்னு கேட்டிங்கன்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதுதான் கல்வி. அதற்கு நாம் பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பரிணாம அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதை பேசணும். சரி, மனிதன் வகை வகையாக விஞ்ஞானம் வளருவதற்கு காரணமாக அமைகிறான். தன் அறிவை பயன்படுத்துகிறான். அதன் பயனாக தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி வசதியுடன் வாழ முயற்சிக்கிறான். என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த போராட்டங்களுடனே தனது வாழ்க்கையை நடத்த வேண்டியுள்ளது. கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறான். குழந்தைகளை வளர்க்க, கல்வி கற்பிக்க, வீடு வீடு கட்ட, இல்லறம் இனிது நடத்த, இன்பங்களை துய்க்க ஆக எல்லாவற்றிற்கும் மனிதன் போராட வேண்டியுள்ளது. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் விட அவன் உடல் நலத்துடன் வாழ நடத்தும் போராட்டமே மிகப்பெரிய போராட்டமாகும். உடல் நலத்துடன் இருக்கும் வரை சிக்கல் இல்லை. ஆனால் உடல் நலம் குன்றினால் அதன் உடலையும் உடலின் அசைவுகளுக்கு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை அல்லது ஒரு வழியினை தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். அந்த வழியை நமக்கு தெளிவுடன் காட்டுவதற்குத்தான் திரு எஸ். வெங்கடேசனின் உணவில்லாமல் வாழும் கலை என்னும் இப்புத்தகம். உணவில்லாமல் வாழும் கலையை கைக்கொள்ள நமக்கு உதவும் முறைதான் நீர் உணவு முறை. இப்படிதான் டாக்டர் மகாலிங்கம், தொழிலதிபர் மகாலிங்கம் நமக்கு சொல்றாரு. மனிதனுக்கு நோய் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன. காற்று, தீய பழக்கங்கள், தொற்று நோய் கிருமிகள், மாசுபட்ட தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை அத்தகைய காரணங்களில் சிலவாகும். அன்றாட வாழ்வில் நாம் கைக்கொள்ளும் உணவு முறையே பல நோய்களுக்கு காரணங்களாக அமைகின்றன. அன்றாட வாழ்வில் நாம் கைக்கொள்ளும் உணவு முறையே பல நோய்களுக்கு காரணமாக அமைகின்றன. இதை நமது முன்னோர்கள் சித்தர்கள் தங்களது அறிவாற்றலால் நன்கு உணர்ந்திருந்திருக்கார்கள். அதாவது நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாகத்தான் நமக்கு எல்லா நோயும் வருதுங்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவத்தில் உடற்கூறியல் அனாட்டமின்னு சொல்கிறாங்க, இல்லையா? உடல் இயங்கல் பயோபிசிக்ஸ் சொல்கிறாங்க, பயோ அனாட்டமிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வகையான சிஸ்டம் நம்மகிட்ட இருக்குது. இன்னும் ஒரு சிஸ்டத்தை அவங்க அறிவிக்காமல் இருக்கிறாங்க. கண்ணாடி நரம்பு ஒளி இலைன்னு சொல்லுவாங்க, ஃபோட்டான். இந்த ஃபோட்டான் மட்டும் பயணம் பண்ணுற நியூரான்ஸ் இருக்குது. ஆச்சு விசித்திரமாக இருக்குது. இந்த லிம்புன்னு சொல்லுவாங்க, நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமானது. இந்த லிம்பு தான் வந்து தூய நீரில் தான் அது நன்கு வேலை செய்யும். அசுத்த நீரில் அது வேலை செய்யாது. தூய நீர், நம்முடைய தூய நீர் காரணமாக தூய தண்ணீர், நம்ம தூய தண்ணீர் அருந்தறனால தான் லிம்பு நல்லா வேலை செய்யும். நம்ம உணவு பழக்கம் தப்பாக இருக்குது. அதே நேரத்தில் தண்ணி அதிகமாகவும் போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா அது கனமாக மாறிடும். ஒரு லேசான ஈரப்பதம் இருக்கிற ஒரு பஞ்சு நல்ல மென்மையாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். அதே தண்ணீர் அதிகமாக போச்சுன்னா அது கனமாக மாறி வேலை செய்யாது. இதுதான் அந்த நிணநீர் மண்டலத்தினுடைய அடிப்படை சுருக்கம். அந்த பார்த்தேன், இந்த சயின்ஸு இன்சைட்டுன்னு ஒரு அம்மா பேசுகிறாங்க, ஒரு பிஹெச்டி முனைவர் பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. இந்த 12 வகையான அமைப்புகள் பற்றி பேசுகிறாங்க. நான் வேண்டாம் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், படித்து பாருங்கள். இந்த 12 வகையான உடல் உறுப்புகள் நம்ம அந்த அமைப்பை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிட்டோம்னா எப்படி விசித்திரமா இருக்கு. இது எத்தனையும் சரி செய்யக்கூடியது. 12 வகையான உடல் அமைப்பு நமக்கு இருக்கு இல்லையா, அத்தனையும் சரி செய்யக்கூடியது அந்த நீர் உணவு முறை. சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான். நீரும் வேக வைத்த கீரையும் இருந்தால் போதும், நம் மரணத்தை வெல்ல முடியும். நமக்கு தேவை இந்த நன்கு சுத்தமானது பிறகு நம் உடலானது காற்றில் இருக்கிற நைட்ரஜன் அணுக்களை புரதமாக மாற்றிக்கொள்கிறது. காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் அணுக்களை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது. மின்காந்த கதிர்வீச்சுக்கள், மின்காந்த கதிர் தலையாயது காமா கதிர். அது பிளாக் ஹோலிருந்து வருகிறது, கருந்துளையிலிருந்து வருகிறது, சூரியனிலிருந்து வருகிறது, எரிமலை குழம்பிலிருந்து, கடுமையான வெப்பமான எரிமலை குழம்பிலிருந்தும் அந்த காமா கதிர் வந்து கொண்டுதான் இருக்கிறது.
பிளாஸ்மா போன்ற கதிர்வீச்சு நம்ம வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதெல்லாம் மின்சாரத்தை தொடர்புடையது. அந்த அணுக்களை நம்ம உடம்புல பாஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நம்மளால புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு படுபயமான பக்கம் படுபயமா எடையற்றதாக இருக்கிறது. வேகம் படுபயங்கரமாக இருக்கிறது. எடையற்றதாக இருக்கிறது, வேகம் படுபயங்கரமாக இருக்கிற காரணத்தை நம்ம உடம்புல மோதிக்கிட்டு தான் இருக்குது. அது எனர்ஜியை வாங்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் மூளை உணராது. நம்மளோட மரபணு உணர்ற வேகத்துக்கு மூளை உணராது. மூளை என்பது தனித்து இயங்கக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய உடம்பு தான் மூளை உற்பத்தி பண்ணுது. பரிணாம வளர்ச்சியில வந்து ஒன்றாம் அறிவுக்கு மூளை கிடையாது, இரண்டாம் அறிவுக்கு மூளை கிடையாது, மூன்றாம் அறிவுக்கு கிடையாது, நான்காம் அறிவுக்கு கிடையாது. ஐந்தாம் அறிவு என்று வருகின்றது அந்த மூளை என்ற தனி மண்டலம் உருவாகுது. மண்டையோட்டில் உருவாகுது. ஐந்தாம் அறிவோட மண்டையோடு உருவாகுது. பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள், அப்புறம் மனிதன். இந்த மண்டையோடு இருக்கிறப்ப அது ரெண்டாவது மூளையாக செயல்படுகிறது. அப்ப மரபணு தான் அடிப்படை மூளையாக செயல்படுகிறது. அது அது தனக்கு உதவியாளனாக வைத்துக் கொள்கிறது. எப்படி நாம வந்து ஒரு செயற்கை ரோபோட், செயற்கை கம்ப்யூட்டர், செயற்கை நுண்ணறிவை நம்ம வந்து உதவியாளர் வச்சுக்கிறோம், அந்த மாதிரி தான். சரிங்களா? சரி. இது நம்ம முன்னோர்கள் நன்கு தெரிந்திருந்தார்கள். அதை நமது உணவு பழக்கத்தின் காரணமாக அந்த லிம்புங்கிற ரத்த மண்டலம் கெட்டு போகுது. லிம்புன்னு சொல்லுவாங்க, நிணநீர் மண்டலம். அதுவே அடுகி போய்கிறது, கெட்டு போகிறது. அதனாலதான் நமக்கு கடுமையான நோய் வருது. இதெல்லாம் உணவு பழக்கத்தின் காரணமாக வருது. இப்போ நம்ம உணவு பழக்கம் தூய்மையாக இருந்தால் ரத்தம் தூய்மையாக இருக்கும், நிணநீர் மண்டலம் தூய்மையாக இருக்கும். அப்போ எல்லா மண்டலங்களும் வேலை செய்யும், ஒழுங்கு இனப்பெருக்கம் செய்யும். அப்போ நம்ம உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம உடம்பு இயற்கையாகவே அணுவாற்றல் தான் உடம்பு இயங்குது. நம்ம உடம்பு அதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடாது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதனால்தான் அவர்கள் பல யோக பயிற்சி முறைகளை கை கொண்டிருந்தனர். தண்ணீர் மட்டும் அருந்தி வாழும் முறையையும் காற்றை மட்டும் சுவாசித்து வாழும் முறையையும் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்தன. நமது உடலின் இயக்கம் குறித்து நம்ம சித்தர்கள் மிகவும் நுட்பமான அறிவை பெற்றிருந்தார்கள். இது குறித்து அவர்களது புலமை வியப்புக்குரியதாக இருக்கும். கரு உற்பத்தி, ஆயுள் பரீட்சை, காய சித்தி, தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்றவற்றில் சித்தர்கள் உன்னதமான அறிவை பெற்றிருந்தனர். சித்தர்களின் யோக பயிற்சியைப் போல உடலுக்கு உரமும் உயிருக்கு வளமும் சேர்ப்பு தண்ணீர் என்பதுதான். நீர் உணவு முறை என்பதை இப்புத்தகம் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்றாட வாழ்வில் காணும் உணவு பழக்க வழக்கங்களில் எவை எவை நோய்க்கு காரணமானவை என்பதை ஆய்ந்தறிந்து நல்ல வழிகளை நமக்கு காட்டியுள்ளனர் சித்தர்கள். நோய் அணுகாதிருக்க பல வழிகளை அறிந்திருந்த சித்தர்கள் ஒருவர், உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோம், பெண்கள் தம்மை திங்களுக்கோர் காலமன்றி மறுவோம், திங்களுக்கோர் காலமன்றி மறுவோம்.
திங்கள் என்ன கேட்டிங்கன்னா மாதம்னு அர்த்தம். சில பேர் திங்கள்னா வாரம்னு வச்சுக்கிறாங்க. திங்கள்னா முதல், திங்கள்னா திங்கள் என்று சொன்னாலே அது நிலாவைத்தான் குறிக்கும். ஆக 27 நாட்களுக்கு ஒரு முறையா என்று நாம் வைத்துக் கொள்ளலாம், அல்லது மாதம் ஒரு முறை என்று வைத்துக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் அது நிறைய பொருள் இருக்கிறது. திங்கள் என்று சொன்னால் வாரத்தில் முதல் நாள் திங்கள்ங்கிறோம், வாரத்திற்கு ஒரு நாளா என்று சொன்னால் அப்படியும் இருக்கும். ஆனால் இது ரத்தம் தூய்மை அடைந்து விட்டால் அவன் இனப்பெருக்கம் செய்து கொண்டே இருக்கலாம்ங்கிறதான் விஷயமே. ஆச்சரியமா இருக்கு நமக்கு இதுதான். அப்ப எந்த வயதிலும் நாம் இனப்பெருக்கம் செய்ய முடியும் இந்த ரத்தம் தூய்மையாயிடுச்சுன்னா, வயது ஒரு தடை அல்ல. ஆகையினால் இதை நீங்க உங்க பார்வைக்கு விட்டுறேன். 9 இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரு பொழுது ஒழிய பகல் உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோம். பெண்கள் தம்மை திங்களுக்கோர் காலன்றி மறுவோம், பெருந்தாகம் எடுத்திடினும் பெயர்த்து நீர் அருந்தோம். ஆக நம்ம முன்னோர்களான சித்தர்கள் கண்டறிந்து முறையான நீருண முறையினை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை தனது அனுபவத்தால் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகள் அறவே ஒதுக்கி விட்டு நீர் மட்டும் அருந்தி வாழ இப்புத்தகத்தில் வழிவகைகளை நூலாசிரியர் வகுத்து காட்டியுள்ளார். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம் என்பதையும், அது அந்த இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பி, உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்நூல் மனிதன் நலமுடனும் நோயின்றி வாழவும் மிகவும் பயனுடைய படைப்பு என்பது வெள்ளிடைமலை. மனிதன் பிறக்கும் போதே பசியுடன் பிறக்கிறான். அந்த பசியினை வெல்ல உணவு உண்கிறான். உண்ணும் உணவினால் பின்னர் மிகவும் நோயுறுகின்றான். அதை தடுக்க இந்த நீர் உணவு முறையை உதவும் என்பது ஐயமில்லை. இதைத்தான் முதல் பதிப்பின் அணிந்துரை சொல்கிறார். ஆக தமிழர்கள் இதை வாங்கி படிக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறையின் காரணமாக இவர் இந்த டாக்டர் மகாலிங்கம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. நீங்களும் வாங்கி படித்து மேன்மை அடைமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த நீருணவு முறை அவசியம். டாக்டர் மகாலிங்கம், பொள்ளாச்சி தொழிலதிபர் மகாலிங்கம் இந்த புத்தகத்தை கொடுத்துருக்காரு. இதை வாங்கி படிங்க. இது வெளிநாட்டு இப்போ எங்கிட்ட வந்து கட்டண வகுப்பு வச்சுருக்கேன். புத்தகம் வாங்கி படித்து நீங்கள் செஞ்சுக்கலாம். எங்கிட்ட பயிற்சியிலும் செஞ்சுக்கலாம். நான் 25 ஆண்டு அனுபவம் இருக்கிறது. ஆக வெளிநாட்டு மாணவனுக்கு ஒரு $5000 கட்டணம் வச்சுருக்கேன்.
இந்திய மாணவர்களுக்கு $2000 கட்டணம் வச்சுருக்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு சேருங்க. முதல்ல ஆலோசனை கட்டணம்னு ஒரு கட்டணம் வச்சுருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம் வந்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுப்பேன். குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். கோடிக்கணக்கில் செலவு செய்து ஆரோக்கியத்தை பெறாது நீங்கள் குறைந்த செலவில் 180 நாளில் கற்றுக்கிட்டு 100 ஆண்டுகளுக்கு எந்த செலவும் இல்லாமல் மருந்து செலவு, மாத்திரை செலவு, பெரிய உணவு செலவெல்லாம் வாழ்ந்து நீங்கள் இயற்கையோடு இரண்டரை கலக்கலாம். நன்றி, வணக்கம்.